Raj T V நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்காக இதோ ஒரு குட்டி கதை. நதியோரமா ரெண்டு பெரிய மரங்கள் இருந்தது. அந்த ரெண்டு மரங்களை நோக்கி ஒரு சின்ன குருவி பறந்து வந்தது. அது எப்போ வேணாலும் காலநிலை மாற்றத்தினால ஒரு பெரிய மழை வரக்கூடும் அப்படின்னு அந்த குருவிக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த குருவிக்கு தன்னுடைய குடும்பத்தை எங்கே அடைக்கலம் கொண்டு போகிறது அப்படின்னு தேடி வந்துட்டு இருக்கும்போது தான் இந்த நதியோரமாக இந்த ரெண்டு மரங்களை அந்த குருவி பார்த்துச்சு. அந்த ரெண்டு மரங்களில் உள்ள முதல் மர மரத்துக்கிட்ட போய் இந்த குருவி, மரமே, எப்போ வேணாலும் மழை புயல் வர்ற மாதிரி இருக்குது, அதனால் என்னுடைய குடும்பங்களை நான் இங்கே கொண்டு வர்றதுக்கு உன்னுடைய மரத்தில் நான் கூண்டு கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்டுச்சு. அந்த முதல் மரம் அதை நிராகரிச்சிருச்சு. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிருச்சு. அந்த குருவி ரொம்ப மனவேதனையோட ஒரு காயத்தோட, என்னது இந்த மரம் ஒரு சின்ன விஷயம் கேட்டேன், அவ்வளோ பெரிய மரம், அவ்வளோ இடம் இருக்குது, நம்மளை இப்படி வந்துட்டு சொல்லிருச்சேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது மரத்துக்கிட்ட போய், நான் உன்னுடைய மரத்துலையாவது எனக்கு கூண்டு கட்டுறதுக்கு ஒரு கிளை கொடுப்பியா அப்படின்னு கேட்டுச்சு. அந்த மரம் சரி நீ வந்துட்டு கூடு கட்டிக்கலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துருச்சு. அந்த குருவியும் அந்த மரத்தில் கூடு கட்டி தன்னுடைய குடும்பங்கள் குழந்தைகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து அதை பாதுகாப்பாக வச்சிருச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி பயங்கரமான மழை புயல் வருது. அந்த புயலில் முதல் மரம் அப்படியே சாஞ்சு கீழே விழுது. கீழே விழுந்த அந்த மரம், அதாவது எப்போ வேணாலும் அது தண்ணியில் அடிச்சுட்டு போகும், அந்த மாதிரி கீழே விழுந்துருச்சு அந்த முதல் மரம். அந்த மரத்தை பார்த்து அந்த குருவி பறந்து வந்து, மரமே இது உனக்கு நல்லா வேணும், இது இயற்கை உனக்கு கொடுத்த தண்டனை, நீ நினச்சா எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கலாம், ஆனால் நீ கொடுக்கல, உனக்கு இது தேவைதான், நீ வந்துட்டு அழிஞ்சு போக வேண்டியவன் தான் அப்படின்னு அந்த குருவி தன்னுடைய கோபத்தை காட்டுச்சு. அப்போ அந்த மரம் சொல்லுச்சான், நீ வந்துட்டு கூடு கட்டணும்னு சொல்லும்போது அப்பவே எனக்கு தெரியும் என்னுடைய மர வேர்கள் அந்த அளவுக்கு தெம்பானதாக, அதாவது ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்றது எனக்கு தெரியும். ஒருவேளை நான் சொல்லி நீ கூடு கட்டியிருந்தால் நான் கீழே விழுந்து என்னோட நீயும் உன்னுடைய அன்பு குழந்தைகளும் இறந்துருப்பாங்க. அந்த மாதிரியான நிலைமை உனக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் நான் கூடு கட்ட அனுமதி தரலை அப்படின்னு அது சொல்ல சொல்லவே நதியோரமாக அந்த மரம் அப்படியே அடிச்சிட்டு போகுது. இந்த கதையில நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும்.
உண்மை எது அப்படின்னு தெரியாம எடுத்தோன்னா கோபத்தை காட்டக்கூடாது. அது ஒன்று. ஒருத்தர் சில விஷயங்களை நிராகரிக்கிறதுல கூட ஒரு உண்மை இருக்கலாம், அதுல கூட ஏதாவது ஒரு நன்மை இருக்கலாம். நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நன்மைக்கே அப்படின்னு நம்ம நம்புற வரைக்கும் தான் நமக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு தீமையான விஷயத்துக்கும் இன்னொருத்தர் பொறுப்பாக முடியாதுன்றதை நம்ம முதல்ல உணரணும். இந்த முதல் மரம் நல்ல எண்ணத்தோடு தான் இந்த பறவையை கூடுகட்ட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் அது நிராகரித்த உடனேயே அந்த குருவி அந்த முதல் மரத்தை ஒரு வில்லத்தனமாக பார்த்துட்டு கோபத்தை வச்சுக்கிட்டு அந்த மரத்து மேலே வெறுப்பை வச்சுக்கிட்டு உண்மை என்ன அப்படின்னு தெரியாம அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்காம இருந்தது. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நல்ல மனிதர்கள் இருக்கலாம், நம்மளுடைய நட்பை மதிக்கிற அளவுக்கு ஆன நல்ல உயர்ந்த உள்ளங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி சில மனிதர்கள் சில விஷயங்கள் நிராகரிக்கும் போது கூட நம்ம டக்குன்னு இவங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு நிராகரிச்சிட்டாங்களேன்னு கோபப்பட்டு விரக்தியாகி அவங்க மேலே ஒரு வெறுப்பை காமிச்சு விலகி போய் சபிச்சு இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் தவிர்த்து ஒரு விஷயம் அவங்க நிராகரிச்சிருக்காங்களா நல்லது தான். ஒருவேளை அது நல்ல விஷயத்துக்கு இல்லாமல் நிராகரிச்சிருக்காங்க நமக்கு பட்டாலும் அதை விலகி போகலாமே தவிர்த்து நம்மளா ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றது நமக்கு தெரியாது. இந்த கதையிலையும் அந்த மரத்துடைய வேறு தெம்பில்லாம அது எப்ப வேணாலும் சாயுன்ற ஒரு நிலைமையில தான் அந்த மரம் இருக்கிறது இந்த குருவிக்கு தெரியாது. அதே மாதிரி தான் நம்ம யார் மேல வெறுப்பா இருக்கிறோமோ அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. அதனால யாரையும் நம்ம சீக்கிரம் ஜட்ஜ் பண்ண வேணாம். யாருக்கிட்டையும் நம்ம கோபத்தை காமிச்சு வெறுப்பை காமிச்சு ஒரு தவறான ஒரு என்வாயன்மெண்ட், ஒரு ஹெல்த்தியான என்வாயன்மெண்ட்டை நம்ம கொண்டு வரணுமே தவிர்த்து ஒரு நெகட்டிவான என்வாயன்மெண்ட்டை நம்ம கொண்டு வரக்கூடாது. அது நம்ம வாழ்க்கையை அழிச்சிடும். இந்த குருவி மாதிரி நம்ம எல்லாரும் இந்த ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்போட இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு குட்டி கதையோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.